BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மகரம் ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல, குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல அப்படின்னும் போது அந்த கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோம்னா நமக்கும் நம்ம பார்ட்னருக்குமான உறவு முறையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். நம்ம இப்ப உதாரணத்துக்கு நீங்க மகர ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல அவரை உயர்த்தி உங்களை தாழ்த்தி பேசுவாரு. என்னோட திறமை, என்னோட அறிவு, என்னோட புத்திசாலித்தனம், என்னோட அறிவுல அமெரிக்கால நான் வந்து பாத்தீங்கன்னா அரசாளலாம் அப்படின்ற அளவுக்கு பேசுவாரு. பெருசா கண்டுக்க வேண்டாம், இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க வந்து பாருங்க, மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அறிவு வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி இந்த காலத்துல இருந்தாங்களா அவங்களுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னோட அறிவுங்க, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டையே கட்டி ஆளக்கூடிய திறமை எனக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஓகே, ஆமாம்மா நீ ரொம்ப திறமைசாலி அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க, இது நல்லது. ஓகேவா? அக்செப்ட் பண்ணலன்னா என்ன ஆகும்? சின்ன சின்ன ஒரு கஷ்டங்கள், சின்ன சின்ன ஒரு கேப்பு, இடையூறுகள், பிரச்சனைகள் அப்படின்றது வரும். சோ ஓகே ஓகே நீ என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டுட்டா பிரச்சனையே இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆமா சாமி போட பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி சகாய சனியா இருக்கார். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கார். அப்ப ஆனா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவரை பத்தி பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட ஒன்பதாம் பார்வை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இருக்கு. நவம்பர் இருபத்தி ஏழே குரு பகவான் சாரி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்குமே சனி மேல குருனோட பார்வை இருக்கு. ஆனா அவரே கெடுக்கக்கூடிய பொசிஷன் இல்ல, நல்லது செய்யக்கூடிய பொசிஷன் தான் இருக்காரு. இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவரோட வக்ர பார்வை நல்லிஃபை ஆயிடும். குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியும் போது. சோ இது முற்பகுதிக்கான பலன். பிற்பகுதி கொண்டு வரோம். இப்ப பிற்பகுதிக்கான பலனை பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் பத்தி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருப்பார். ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். கடன்ல இருந்து ஒரு விடுதலை, ஒரு நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிராளிகள் கிட்ட இருந்து விடுதலை, இந்த மாதிரி ஒரு நல்லதுகளை செய்யக்கூடிய பொசிஷன்ல குரு. ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இதெல்லாம் செய்ய மாட்டாரா? தாராளமா செய்வார், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா கடன்ல இருந்து ஒரு விடுதலை அப்படின்றத கொடுப்பார். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நம்மளுக்கு கையில காசு, வீடு ஏதோ ஒண்ணு வித்து ஒரு அமௌண்ட் வருது, இல்ல யாரோ உறவுக்காரங்க கொடுக்குறாங்க, இல்ல அம்மா அப்பா கொடுக்குறாங்க, அதை வச்சு கொஞ்சம் கடனை கொடுத்துடுறோம். மீதி கடனை வந்து அப்பா அம்மா சொல்றாங்க, அம்மா நீ வந்து தனிநபர் கடன் வாங்கியிருக்க பத்தியா, அது வேண்டாம், நீ பேங்க்ல இருந்து காசு எடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு பேங்க்ல வட்டி கட்டிக்கலாம், இது சேஃப், எல்லாரும் நினைக்கக்கூடியது தானே. இப்ப நம்ம என்ன பண்றோம், பேங்க்ல வந்து போய் லோன் கேட்கிறோம், ஒரு பர்சனல் லோன். நமக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தா நம்மளோட கடன் எல்லாம் செட்டில் ஆயிடுது. ஆனா பேங்க்ல வந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு எலிஜிபிள் இருக்கு. நம்ம என்ன யோசிக்கிறோம், வாங்குறதே வாங்குறோம், ஒரு பத்து லட்சம் ரூபாய் வாங்கலாம், இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலாம், வீடு கொஞ்சம் ரெனோவேட் பண்ற மாதிரி இருக்கு, வீட்டை பண்ணிக்கலாம், ஒரு வீட்டுக்கு ஒரு நல்லது பொல்லது வாங்கி போடலாம், பிள்ளைக்கு நாலு நகை நட்டு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு கடனை வாங்கி நகை நட்டு வாங்கி வைக்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோணும். அதெல்லாம் செய்ய வேண்டாம். If it is necessary செய்யுங்க. கடன் கொடுக்குறானே வாங்கணுமே நம்ம செலவு பண்ணலாமே அப்படின்ற இன்டென்ஷன்ல செய்யறது வேண்டாம். இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ஏற்படும். அதே மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து விடுதலை அப்படின்றது கிடைச்சிடும். இப்போ ஒரு பெரிய நோய் இருக்கு, இப்ப குரோனிக் கிட்னி டிசீஸ் மாதிரி நோய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டயாலிசிஸ் பண்ண வேண்டிய ஸ்டேஜ், மருந்து மாத்திரை சாப்பிட்டே இப்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து அப்ப வாய் கட்டினேன், டாக்டர் சொன்னதெல்லாம் செஞ்சேன், உப்பு மூணு கிராம் தான் எடுக்கணும், நாங்க உப்பு இவ்வளோண்டு தான் எடுத்தேன், இவ்வளோண்டு உப்பு எடுத்து பக்கத்துல வச்சுன்னு ரொம்ப உப்பு தேவைன்னும் போது லைட்டா தொட்டு நாக்குல நக்கிப்பேன். அந்த மாதிரி எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணேன். இப்ப வந்து டாக்டர் வந்து கிட்னி வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல, மெயின்டைன் பண்ணிக்கிட்டு யூரியா கிரீட்டினின் எல்லாம் குறைஞ்சிருச்சுனாங்க. இப்ப நான் திருப்பி கொஞ்சம் உப்பு போட்டு அரை உப்பு போடுறேங்க, கால் உப்பு போட்டு சாப்பிடுறேங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நான் செய்வேன். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. செய்யறோம் அப்படின் போது அதுல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் சனி சகாய சனியா இருக்காரு. சகாய சனி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு குட் லக், ஃபார்ச்சூன், சகாயம், ஹெல்ப் அப்படின்றத செய்ய போறார். அவரே நல்ல பொசிஷன்ல இருக்காரு. அப்ப அவர் மேல குரு பார்வை பிற்பகுதியில கிடையாது. இல்லைன்னாலும் பெருத்த வந்து கெட்டது எதுவுமே கிடையாது, நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஆக மகர ராசி அன்பர்கள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனம் அப்படின்னு மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.